அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஷாபானுடைய முதல் ஜுமாவுடைய தினத்தில் ஓதிக்கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த சலவாத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சலவாத்தை மட்டும் இன்றைய தினத்தில் நீங்கள் எப்படியாவது ஒரு முறை ஓதிக்கிட்டா இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா துஆக்களையும் அல்லாஹ் கபூலாக்கிக்கிட்டே வருவான். ஒரு தேவை கூட மிச்சம் இருக்காது. இன்னும் இந்த செலவாத்தை நீங்கள் இன்றைய தினத்தில் நீங்கள் ஒரு முறை ஓதிட்டு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கே நீங்கள் நீண்ட நாளாக தேடிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் கூட கிடைச்சிரும். நீங்கள் தேடி திரியக்கூடிய விஷயம் எவ்வளோ பெருசாக இருந்தால் கூட இந்த செலவாத்தினுடைய பரக்கத் கொண்டு அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். அப்படிப்பட்ட அந்த செலவாத்து என்ன அப்படின்னா அதுதான் சலவாத்து சஆதா. அல்லாஹும்ம சல்லி அலா சையீதினா முஹம்மதின் அதத மாஃபி இல்மில்லாஹி சலாத்தன் தாயிமத்தன் பிதவாமி முல்கில்லாஹி வஅலா ஆலிஹி வசஹ்பிஹி வசல்லிம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலவாத்தை பொழிவாயாக, உன்னுடைய அறிவின் எண்ணிக்கையின் அளவிற்கு உன்னுடைய அரசாங்கம் இருக்கும் வரைக்கும் அவர்களின் மீது சலவாத்தை பொழிந்து கொண்டே இருப்பாயாக. இந்த சிறந்த சலவாத்திற்கு பின்னாடி ஒரு சிறிய சம்பவம் இருக்குது. அதாவது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க நாளொன்றுக்கு 10,000 சலவாத்துக்களை ஓதி வரக்கூடிய வழக்கம் உடையவங்களாக இருந்தாங்களாம். அதை தெரிஞ்சுக்கிட்ட நபியவங்க இந்த செலவாத்தை கற்றுக் கொடுத்து இதை ஒரு தடவை ஓதுறது அப்படிங்கிறது மற்ற செலவாத்துக்களை 1,00,000 தடவை ஓதுவதற்கு இணையான நன்மை கிடைக்கும் அப்படின்னு நபி அவங்க சொல்லி கொடுத்து இதை ஓதுங்க ஆயிஷாவே அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்களாம். எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு செலவாத்தாக இருக்குது பாருங்கள். நம்ம ஒரு அமல் செஞ்சோம் அப்படின்னா ஒரு நன்மை கிடைச்சாலே நமக்கு அது ஒரு பெரிய ஒரு விஷயம்தான். ஆனால் நம்ம இந்த செலவாத்தை ஓதணும் அப்படின்னா 1,00,000 நன்மைகள் நமக்கு கிடைக்குது. இன்னும் நம்ம எந்த செலவாத்தை ஓதுனாலுமே அதற்கு நன்மைகள் மட்டும் கிடையாது, அதற்கு ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது, சிறப்புகள் இருக்குது, நன்மைகள் இருக்குது. அதாவது ஒரு செலவாத்தை ஓதணும் அப்படின்னா அல்லாஹ் பிரியப்படுறான், மலக்குமார்கள் நமக்காக துஆ செய்கிறாங்க, நம்ம கேட்கக்கூடிய எல்லா துஆவுமே நமக்கு கபூல் ஆகுது. இன்னும் ரிசுக்கை வரவழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழியாகவும் இருக்குது. அதாவது நபியவங்க கிட்ட ஒரு சஹாபி அவங்க வந்து கேட்டாங்களாம், என்னோட வாழ்க்கை வளமாக இருக்கிறதுக்கு, நான் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு, செல்வம் என் கையிலேயே இருக்கிறதுக்கு நான் எந்த மாதிரியான அமல்களை செய்யணும் அப்படின்னு கேட்கும்போது செலவாத்தை ஓதுங்க அப்படின்னு ரசூல்லா சொன்னாங்களாம். அப்படி எந்த அளவு செலவாத்தை ஓதணும் அப்படின்னு கேட்கும்போது செலவாத்தை உங்களுடைய வாழ்க்கையாகவே நீங்கள் மாற்றிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அதாவது அந்த சஹாபி அவங்க என்னுடைய நாளில் கால்வாசி ஓதுனா போதுமா அப்படின்னு கேட்கும்போது இன்னும் கொஞ்சம் கூடுதல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது அரை நாள் ஓதினால் போதுமா அப்படின்னு கேட்கும்போது முழு நாளும் முழு நேரமும் நீங்கள் செலவாத்தை ஓதுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். இதிலிருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, செலவாத்தை எந்த அளவு அதிகப்படுத்துகிறோமோ அந்த அளவு நம்மளோட வாழ்க்கையில் அல்லாஹ் செல்வத்தை பரக்கத்தாக கொடுப்பான். இன்னும் நம்முடைய தேவைகள் அனைத்தையுமே அல்லாஹ் கபூலாக்கி தருவான். நம்மோட வாழ்க்கை நம்ம நினச்ச முறையில் ஆசைப்படக்கூடிய அளவிற்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியாலும் அல்லாஹ் நிரப்புவான். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்ம விரும்பக்கூடிய அனைத்தையுமே கொண்டு தரக்கூடிய அற்புதமான இந்த செலவாத்தை இன்றைய தினத்தில் நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி எப்படியாவது ஒரே ஒரு முறை நீங்கள் பார்த்து ஓதிடுங்க. இன்ஷா அல்லாஹ் 1,00,000 நன்மை உங்களுக்கு உடனே கிடைச்சிரும். 1,00,000 வெகுமதிகள் சம்பாதிக்கணும் அப்படின்னா இதை இன்றைக்கு விட்டுறாதீங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஷாபானுடைய ஜுமாவுடைய தினத்தில் இந்த பரக்கத்தான ரஹ்மத்தான லட்சக்கணக்கான நன்மைகளை சம்பாதித்து கொள்ளக்கூடிய இந்த செலவாத்தை ஓதி இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் இந்த வருடம் முழுவதும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.